ஈரானில் கால்பதித்த இந்தியா, உலகை வியக்க வைத்த மோடியின் சம்பவம். வெளிநாடுகளில் இருக்கும் எந்த ஒரு துறைமுகத்தையோ விமான நிலையத்தையோ india இதுவரை குத்தகைக்கு எடுத்ததில்லை. ஆனால் இப்போது iran நாட்டின் மிக முக்கிய துறைமுகத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கிறது india. இது உலக நாடுகளை வியக்கச் செய்துள்ளது. இந்தியாவும் ஈரானும் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சபகர் ஒப்பந்தம் தொடர்பாக முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் நிலையில் சபகர் துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கான நீண்டகால ஒப்பந்தத்தை தற்போது india பெற்று அசத்தி உள்ளது. பிரதமர் narendramodi அவர்களின் இடைவிடாத முயற்சியால் இந்த சிறப்பான நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கிடையேயான தொடர்பை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உலகளாவிய சரக்கு போக்குவரத்து மற்றும் கடல்சார் துறையில் இந்தியாவின் உறுதியான காலடி தடத்தை பதித்துள்ளது. மோடியின் நீண்டகால கனவான ஈரானின் சபகர் துறைமுகத்தை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் பத்து வருடத்திற்கு வைத்துக்கொள்ள iran அரசு அனுமதி வழங்கி ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வால் உலக நாடுகள் வாயடைத்து போயுள்ளார்கள். மேலும் சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்தின் வழித்தடத்துடன் இந்த துறைமுகத்தை இணைக்கவும் india திட்டமிட்டு இருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கும் குவாதர் துறைமுகத்தை சீனா கையகப்படுத்தியது. இந்த விஷயம் இந்தியாவிற்கு மிகப்பெரிய சவாலாகவும் மாறியது. அந்த வகையில் சீனா கைப்பற்றியிருக்கும் பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகத்திற்கு அருகிலேயே அமைந்திருக்கும் இந்த சபகர் துறைமுகத்தை india தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர இருக்கிறது. பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகத்தை சீனா பயன்படுத்தி வருகின்ற நிலையில் அரபிக்கடல் பகுதியில் இந்தியாவின் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றால் ஈரானின் சபகர் துறைமுகத்தை கைப்பற்றி அங்கு india நிலை கொள்ள வேண்டும் என்பது மோடியின் லட்சியமாகும். அந்த லட்சியத்திற்காக பிரதமர் narendramodi இரண்டாயிரத்தி பதினாறில் ஈரானிற்கு சென்றபோதே கையெழுத்திடும் நிலைக்கு வந்தது. ஆனால் iran ஒரு இஸ்லாமிய நாடு என்பதால் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு எதிராக இந்திய அரசு இருப்பதாக நினைத்த iran அதிபர் இந்தியாவிற்கு சபகர் துறைமுகத்தை அளிக்க விருப்பமில்லாமல் இருந்தார். பின்னர் பிரதமர் மோடியின் ஆட்சியின் கீழ் இந்தியாவில் சிறுபான்மை சமூகத்தினர் பாதுகாப்பாக வாழ்கிறார்கள் என புரிந்து கொண்டார் iran அதிபர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் narendramodi iran அதிபரிடம் சபகர் துறைமுகத்தை இந்தியாவிற்கு கொடுக்க வேண்டும் என கூற iran அதிபரும் சரி என்று கூறியிருந்தார். இருந்தாலும் இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் முடிவுகளை மாற்றிக்கொள்ள நினைத்த iran அதிபர் இப்ராஹிம் ரைசி இந்தியாவின் அடுத்த பிரதமரும் மோடிதான் என்பதை அறிந்த பிறகு சபகர் துறைமுகத்தை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் செயல்பட அனுமதி அளித்துவிட்டார். இதனால் இந்திய கப்பல் துறை அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் டெஹ்ரானுக்கு சென்று இன்று iran அரசுடன் சபகர் துறைமுகத்தை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும் வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். வெளிநாட்டில் இருக்கும் துறைமுகத்தை குத்தகை மூலம் india இதுவரை கையகப்படுத்தியது இல்லை. அந்த வகையில் சர்வதேச சரக்கு போக்குவரத்திற்காக இப்படி வெளிநாட்டு துறைமுகத்தை குத்தகைக்கு எடுக்கிறது india என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் சரக்கு போக்குவரத்தில் இந்தியாவின் குரல் இந்த துறைமுகத்தினால் அதிகமாகும் என்பதில் சந்தேகமில்லை.